நான் உங்கள் பாக்யராஜ். வாழ்க்கையில் நீங்கள் யார் கூட இருந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க, வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போவீங்க என்பதை சரியான விகிதத்தில் தேர்ந்தெடுக்கணும். யார் கூட போனால் நீங்கள் ஜெயிப்பீங்க, யார் கூட இருந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க, அவங்களுக்கும் உங்களால் வெற்றி வரும் என்பதை சிந்தித்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். இப்போ சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் கிட்டத்தட்ட 75 வயசு ஆயிடுச்சு. ஆனால் அந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த நாட்டிற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்துதலை இந்த மண் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்துருக்கு. ஒரு துரோகியரை சேர்ந்தால், ஒரு இன அழிப்பவனை சேர்ந்தால் அந்த இனமும் அழியும், அங்கே இருக்க மக்களும் அழிவாங்க. அதுபோல் தான் நிதிஷ்குமாருக்கு 75 வயசு, சந்திரபாபு நாயுடுக்கு 74 வயசு. ஒரு அருமையான வாய்ப்பை இந்த மண் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. அவங்க பிஜேபியோடு சேர்ந்து இந்த நாட்டை ஆள மோடியை பிரதமராக மாற்றினா இந்த மண்ணும் மன்னிக்காது, மக்களும் மன்னிக்க மாட்டாங்க. இந்த சமுதாயத்தில் அவங்க பொது வாழ்வில் இருப்பது இழுக்காக மாறும். அவ்வளோ பெரிய வாய்ப்பை இந்த மண்ணும் மக்களும் மதமும் மனிதமும் கெட்டுப்போகக்கூடாது என்பதற்காக ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சமமான வாய்ப்பை கொடுத்துருக்கு, நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும். அதை அவர்கள் ராமனின் கையிலிருந்த அம்பாக பயன்படுத்துகிறார்களா, இல்லை தன்னுடைய சுய நலத்திற்காக இந்த பதவி வெறிக்காக பயன்படுத்தி கொள்கிறாரா என்பது தற்போது தெரிந்துவிட்டது. ரெண்டு பேருமே மோடிக்கு ஆதரவு கொடுத்து அவரும் பிரதமராக மாறிட்டார். அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மனித குலத்திற்கும் ஒரு இழுக்கை ஏற்படுத்தியிருக்காங்க, வெள்ளை சட்டையில் கருப்பு புள்ளி போல். விரைவில் இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து வெளியில் வந்து இந்திய கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்து மத சார்பின்மை, இந்த மண்ணை, மக்களை, மனித வளத்தை உயர்த்தி பிடிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது, இந்திய கூட்டணி தலைவருக்கும் இருக்கிறது, நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் தளபதியாருக்கும் இருக்கிறது. நன்றி.